வெக்கமா இல்ல? இதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகுமா?
ஆமாம் மேடம், எனக்கு அவன் தான் வேணும்.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போயிடு.
எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
ஒரு மாசம் ஆகுது.
போடா பண்ணி கிறுக்கு லட்சம் வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசி பையன் என் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்கடா?
அது பைத்தியக்காரி ஆக்கிடுவீங்க.
Cool down, cool down, cool down.
என்னதான் ப்ராப்ளம் ஆச்சு உங்களுக்குள்ள?
நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்.
எப்படி உங்க ரெண்டு பேருக்கு அந்த ஈர்ப்பு வந்தது?
love மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அண்ணன் மாதிரி இருக்கிறது வேற எப்படி இந்த மாதிரி நினைப்ப?
மணி கூட தான் மேடம் இருக்க போறேன். அவங்க கூட மேடம்.
ஏன்?
மாப்பிள்ள சொக்க தங்கணும்.
எனக்கு வேண்டாம் அவங்க கூட வாழ்க்கை.
ஒரு மாசத்துல முடிவு பண்ணிட்ட.
உன்னை சொல்லி குற்றமில்லை.
சரியா நீ பண்ணுறது?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
தம்பியை கல்யாணம் பண்ணி அண்ணன் கூட எல்லாம் வாழ முடியாது. சாரி.
மணி கூட தான் மேடம் இருக்க போறேன்.
அறிவில்லையாடா உனக்கு?
அப்புறம் எப்படி சமாளிப்ப?
நான் சமாளிச்சேன் மேடம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அவர் குடிச்சு அடிக்க ஆரம்பிச்சு அவரையும் விட்டுட்டு நின்னு ஒருத்தர் தேடி போவேன்.
போக மாட்டேன் மேடம்.
ஏன்?
காதலுக்காக நான் உயிரே கொடுப்பேன்.
அவன் கூட தான் இருப்பேன்.
ஏன்?
லாஸ்ட் வரைக்கும். எனக்கு அவனை பிடிச்சிருக்கு ரொம்ப.
அது எப்படி ஒரு மாசம் இவரை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மாசத்துல அண்ணனை பிடிக்கும்?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
மொத்தத்துல அவரை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
ஆமாம் மேடம்.
அதுதான். அப்ப இன்னொரு தடவை பார்த்தா பிடிச்சா?
பிடிக்காது எனக்கு.
அது எப்படி தெரியும்?
அவன் தான் எனக்கு வேண்டும்.
ஆ?
அவன் தான் வச்சிருப்பேன் லாஸ்ட் வரைக்கும்.
என்னால முடியலடா.
நீ எதுக்கு அவர் கூட போன? மணி மாமா கூட?
தொத்தி தொத்தி அடிச்சான்.
எதுக்கு அந்த மாமாவோட போற? உன் வீட்டுக்கு போ. என்ன மண்டையாட்டுற? ஆ?
போக முடியாது, மணி கூட தான் இருப்பேன்.
அந்த பையன் உன் கூட வாழ மாட்டான்.
என்ன கொடுமை சார் இது.
இதெல்லாம் என்ன பேச்சு பேசுறது பாருங்க. இதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகுமா?
குத்து விளக்கு.
ஆமாம் மேடம், எனக்கு அவன் தான் வேணும்.
நீ வேணும்டா என் செல்லமே.
அவருக்கு நீ வேண்டாம்.
நீ எங்க வேணா போ.
உங்க அப்பாவா?
ஹலோ, ரொம்ப நல்லவரா?
தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி.
ஆமா.
அப்ப எப்படி அவ பொண்டாட்டி விட்டுட்டு போனா? ஆ?
இவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவன் பொண்டாட்டி விட்டு
தெரியாதுல்ல? அப்ப வாய மூடிட்டு இருக்கணும்.
You shut up nonsense bloody fool.
எதனால உனக்கு மணியை ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமாம் மேடம்.
ஏன்? ஏமா?
அவன் நல்லா வச்சுன்னு இருக்கான், இவன் வச்சுன்னு இருக்கான்.
பண்ணி
இந்த பொண்ணால அடங்கி வாழாது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
லாஸ்ட் வரைக்கும் என் கூட வச்சுன்னு இருப்பேன்.
தம்பி பொண்டாட்டியோட அவர் வாழ மாட்டாரு. சாரி.
உடுப்பா ரொம்ப தான் பண்ணிக்குதுங்க. உனக்காக 1000 பொண்ணுங்க கியூல நிக்கிறாங்க.
அவருக்கு
அவன் சொன்ன சொல்ல நான் வாய் வச்சுன்னு வாழ்ந்து காட்டுவேன் மேடம்.
அவருக்கு இஷ்டம் இல்லை உங்களோட வாழறதுக்கு.
மணி என்ன சொல்ற?
நம்பி விடாதே பொண்ணே, நம்பி விடாதே.
அண்ணன் வேணுமா நான் வேணுமா? இப்போ ஒரே வார்த்தை எனக்கு சொல்லு.
ஐயோ சாமி நீ எனக்கு வேணாம்.
அந்த பொண்ணோட ஆட்டிடியூடே சரி கிடையாது. ரொம்ப தப்பா பேசுறது.
பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன்.
புருஷனை தூக்கி போட்டுட்டு வர எவ்வளவு நேரம் வேணும் உங்களை தூக்கி போட்டு போறதுக்கு?
இவருக்கு முன்னாடி இவர் தான் எனக்கு புருஷனா இருந்தாரு.
தப்பு பண்ணாதீங்க. அவ சேர்றது முட்டாள்தனம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கேர ஒழுக்கங்கிறதே அவளுக்கு இல்ல.
ஏண்டா எனக்கு மான மரியாதை சூடு சொரணை இருக்குன்னு என்னைக்குடா உங்கள்ட்ட சொன்னேன்?
தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. நான் சொல்றது கேளுங்க, உங்க நல்லதுக்காக சொல்றேன்.
மயக்கமா கலக்கமா மைண்ட் ஃபுல்லா குழப்பமா.
ஆனா இவ பேச்சே சரி கிடையாது.
ஐயோ ஐயோ,
சொன்ன சொல்லுங்க, நான் வச்சுன்னு வாழ்ந்து காட்டுவோம் மேடம்.
யாரு கூட மணி வாழ போற?
மணி கூட.
மணி யாருமா உனக்கு?
என் மாமா.
அது எப்படி உனக்கு மாமா ஆகும்? உனக்கு அண்ணன்.
அண்ணன்
மாமா.
உனக்கு அண்ணன்.
அண்ணன்
மாமா மேடம்.
அண்ணன் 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 அண்ணன்
அண்ணன் அண்ணன்
மாமா.
அண்ணா
அண்ணன்
அண்ணா.
நீங்க என்ன சொன்னா மாமா தான் எனக்கு.
அண்ணா கூட வாழ்வியா நீ?
மாமா குட்டியா? அவன் மாமா குட்டியா?
அண்ணா கூட வாழ்வியா? அது எப்படி மாமா ஆகும்? மாமாவா?
மாமா
இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கிறது மாமா.
மாமா
மணி எந்திரிச்சு போ, நான் சொல்றது கேளு போ.
மணி
மணியே மணியின் ஒளியே
பாக்காத, போ போ, கூட்டிட்டு போப்பா.
மணி
போ. இவ்வளவுதாம்மா, இதுதான் உனக்கு. அதனாலதான் சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன் உங்ககிட்ட.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
எனக்கு மணி தான் வேணும்.
மணியெல்லாம் கிடைக்காதம்மா, மணிக்கு நீ வேண்டாம்.